வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார் பானு ஃபார்முலேஷன்லேருந்து பேசுகிறேன். இந்த பதிவில் டிஷ் வாஷ் பார் எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. ரெண்டு விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்று வழிகாட்டு நெறிமுறைகள், அதாவது டிஷ்வாஷ் பார்க்குள்ள என்ன மெட்டீரியல்ஸ் இருக்கணும், அதோட கெமிஸ்ட்ரி என்ன, அதை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். செகண்ட் இது ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ், இண்டஸ்ட்ரியில் இதை எப்படி தயாரிக்கிறாங்க, அதில் என்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு டிஷ் வாஷ் பார் தயாரிக்கும் போது அதில் இந்த மெட்டீரியலை நம்ம சேர்க்கணுங்க. அதாவது surfactants, builders and chelating materials, fillers, filler materials, skin care materials, binding materials, enzymes, shining பர்பஸ்க்காக சில கெமிக்கல்ஸ் சேர்ப்பாங்க, ஷைனிங் மெட்டீரியல்ஸ் அது, அப்புறம் பர்ஃப்யூம், ப்ரிசர்வேட்டிவ், கலர். ஸோ இவ்வளோத்தையும் சேர்க்கும்போது தான் ஒரு நல்ல டிஷ்வாஷ் பார் நம்மளால் தயாரிக்க முடியும். இதுதாங்க கைட்லைன்ஸ், வழிகாட்டு நெறிமுறைகள். இப்போ நம்ம ஒவ்வொன்றா டிஸ்கஸ் பண்ணலாம். சர்ஃபாக்டன்ஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் கீ மெட்டீரியல். இதுதான் கிளீனிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய அழுக்கை நீக்கும் தன்மை வாய்ந்த கெமிக்கல். இது டிஷ்வாஷ் பார்னு கிடையாது, எல்லா கிளீனிங் ப்ராடக்ட்லையுமே சர்ஃபாக்டன்ஸ் தான் கீ மெட்டீரியல்ஸ். டிஷ்வாஷ் பாரில் காமனாக எதை பயன்படுத்துவாங்க அப்படின்னா ஆசிட் ஸ்லரியை பயன்படுத்துவாங்க, SLS powder, SLES, CAPB, CDEA கூட பயன்படுத்துவாங்க. ஆனால் அது கேன்சர் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணி, பாசிபிள் கேர்சினோஜன். அதனால் நாம் அதை பயன்படுத்துறதில்ல. நான் அயானிக் சர்ஃபேக்டன்ஸும் எதாவது பயன்படுத்துவாங்க. ஸோ இதெல்லாம் தான் காமனாக டிஷ்வாஷ் பாரில் பயன்படுத்தக்கூடிய சர்ஃபேக்டன்ஸ். அப்புறம் கோகோனட் ஆயிலும் சில பேர் சேர்ப்பாங்க. Coconut oil lye addition, saponification process பண்ணி சேர்ப்பாங்க. அடுத்து பில்டர்ஸ் அண்ட் சீலேட்டிங் மெட்டீரியல்ஸ். அதாவது பில்டர்ஸோட ரோல் என்னன்னா ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டராக மாற்றி கொடுத்துரும். சாஃப்ட் வாட்டரில் தான் சர்ஃபேக்டன்ஸ் அதனோட வேலையை ஒழுங்காக பண்ணும். சர்ஃபேக்டன்ஸோட பர்ஃபார்மன்ஸ் அதிகபட்சமாக இருக்கும். பொதுவாக நம்ம பாத்திரம் கழுவும்போது நம்ம பயன்படுத்துகிற வாட்டர் ஹார்ட் வாட்டராக தான் இருக்கும். ஸோ அதனால் பில்டர்ஸோட ரோல் முக்கியமானது. சில எக்ஸாம்பிள்ஸ் சொல்லணும்னா சோடியம் கார்பனேட், சோடியம் சிட்ரேட் இதெல்லாம் சொல்லலாம். சீலேட்டிங் மெட்டீரியல்ஸ் அப்படின்னா இதை போடும்போது தான் நம்மளுக்கு ஒரு சுப்பீரியரான கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு EDTA சொல்லலாம்.
இன்னொரு விஷயம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க, பாஸ்பேட்ஸ். பாஸ்பேட்ஸ் கூட நல்ல பில்டர்ஸ் தான் கெமிஸ்ட்ரி பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஆனால் not good for environment, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல். இதை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னா, ஒரு ப்ரீமியம் ஃபார்முலாவில் பாஸ்பேட்ஸை பயன்படுத்த வேண்டாம், அது பாஸ்பேட் ஃப்ரீயாக இருக்கட்டும். ஆனால் ஒரு லோ காஸ்ட் ஃபார்முலா, லோ காஸ்ட்டில் டிஷ் வாஷ் பார் பண்ணுறோம்னா பாஸ்பேட்ஸை நம்ம கட்டாயம் பயன்படுத்தி ஆக வேண்டிய அவசியம் இருக்குது. பாஸ்பேட்ஸ் பயன்படுத்தும் போது அது ஈஸியாக வாட்டரில் சால்யூபிள், தண்ணியில் கரையும், அதனோட விலையும் குறைவு, அதனோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். பில்டராக அதனோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். ஆனால் அது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஒரு அஃபிஷியல் பர்மிஷன் வாங்கணும்னு நினைக்கும் போது சில இஷ்யூஸ் வரலாம். ஸோ பாஸ்பேட்ஸ் பொறுத்த வரைக்கும் இதான் பாயிண்ட். லோ காஸ்ட்டில் பயன்படுத்துவாங்க, ப்ரீமியம் குவாலிட்டி டிஷ்வாஷ் பாரில் தேவையில்லை. அடுத்து ஃபில்லர்ஸ் நம்ம பார்ப்போம். ஃபில்லர்ஸ் அப்படிங்கிறது காஸ்ட்டை குறைக்கிறதுக்காக நம்ம சேர்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு காரணமும் சொல்லலாம். ஃபில்லர்ஸை சேர்க்கும்போது தான் நம்மளுக்கு அந்த பார் வந்து ஸ்ட்ரென்த்தாகவும் ஹார்டாகவும் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் இந்த ரெண்டு காரணங்கள் இருக்குது ஃபில்லர்ஸை சேர்க்கறதுக்கு. இது மட்டும் இல்லாமல் சில சமயம் அந்த ஃபில்லர்ஸ் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சிலிக்காவை சொல்லலாம். அப்போ அது நம்ம தேய்க்கும் போது அது ஒரு ஃபைன் அப்கிரேடிங் ஆக்ஷன், கொஞ்சமாக கிளீனிங் பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணும். ஃபில்லருக்கு கிளீனிங் ப்ராப்பர்ட்டி கிடையாது, இது கிளீனிங் மெட்டீரியல் கிடையாது. ஆனால் ஃபில்லர் சேர்க்கும்போது ஓவரால் கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். இதை ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, ஸ்கூலோ காலேஜோ இருக்குது. அங்கே டீச்சிங் மெம்பர்ஸ் தான் டீச் பண்ணுவாங்க, நான் டீச்சிங் ஸ்டாஃப் வந்து டீச் பண்ண மாட்டாங்க. ஒரு ஸ்கூல் இல்லை காலேஜில் டீச்சிங் ஸ்டாஃபும் இருக்கணும், நான் டீச்சிங் ஸ்டாஃபும் இருக்கணும். அப்போ தான் அந்த ஸ்கூல் வந்து எஃபெக்டிவாக ரன் ஆகும். நான் டீச்சிங் ஸ்டாஃப் டீச் பண்ணுறது இல்லைங்கிறதுக்காக அவங்கள எடுத்துட்டோம்னா வெறும் டீச்சிங் ஸ்டாஃப் வச்சு ஸ்கூல் எஃபெக்டிவாக ரன் பண்ண முடியாது. அதே சமயத்தில் நான் டீச்சிங் ஸ்டாஃப் அதிகமாக போட்டாலும் அந்த ஸ்கூல் எஃபெக்டிவாக இருக்காது. அடுத்து ஸ்கின் கேர் மெட்டீரியல்ஸ். அதாவது டிஷ்வாஷ் பாரில் நம்ம என்னதான் பிஹெச் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலும் நம்ம கைகள் பாதிக்காமல், ஏன்னா கெமிக்கல்ஸ் நிறைய பயன்படுத்துகிறோம், நம்ம கைகள் பாதிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக அந்த இரிட்டேஷன் நம்ம தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ஸ்கின் கேர் மெட்டீரியல்ஸ் சேர்க்கலாம். அட்லீஸ்ட் ப்ரீமியம் ஃபார்முலாலையாவது இதை சேர்ப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கிளிசரின் சொல்லலாம், ஆலிவேரா ஜெல் சொல்லலாம், லாக்டிக் ஆசிட் சொல்லலாம், விட்டமின் இ சேர்க்கலாம்.
ஆலிவ் ஆயில், கோகோனட் ஆயில் இதெல்லாம் கூட சேர்ப்பாங்க. டைரக்டாவோ இல்லை டெரிவேட்டிவ்ஸோ சேர்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்க்கும்போது இந்த கெமிக்கல் ஹார்ஷ்னஸ் நம்ம கையில் ஃபீல் பண்ண மாட்டோம். ஈவன் நம்ம கை கொஞ்சம் சில்லிங்காக ஒரு சூத்திங்காக நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பைண்டிங் மெட்டீரியல்ஸ். டிஷ்வாஷ் பார் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கெமிக்கல்ஸ் மெட்டீரியல்ஸ் போடுறோமோ அதெல்லாம் ஒரு பார் மாதிரி மாறி வரணும். ஸோ அதுக்கு பைண்டிங் மெட்டீரியல் நம்ம அவசியம் சேர்க்கணும். டிஷ்வாஷ் பாரில் காமனாக எதை பயன்படுத்துவாங்கன்னா சோடியம் சிலிகேட். இதுதான் வந்து காமனான பைண்டிங் மெட்டீரியல், சீப்பான பைண்டிங் மெட்டீரியல், எஃபெக்டிவான பைண்டிங் மெட்டீரியல். சிஎம்சி கூட பயன்படுத்தலாம், கார்பாக்சி மீத்தைல் செல்லுலோஸ். இல்லைன்னா ஸ்டார்ச்சை பயன்படுத்தலாம். இப்போ ரீசெண்டாக வந்து பாலிமர்ஸை பயன்படுத்துகிறாங்க பைண்டிங் மெட்டீரியலாக. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா PEG 4000, PEG 6000 இந்த பாலிமரை பயன்படுத்துகிறாங்க. ஏதாவது ஒன்று. இந்த பாலிமர்ஸை பயன்படுத்தும் போது பாருக்கு ஒரு ஷைனிங் க்ளோசி அப்பியரன்ஸ் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பார் வந்து கிராக் ஆகிறது இல்லை. அடுத்து என்சைம்ஸ். என்சைம்ஸ் வந்து ஒரு கம்பல்சரி மெட்டீரியல் கிடையாது, ஆப்ஷனல் தான். ஆனாலும் ப்ரீமியம் குவாலிட்டி டிஷ்வாஷ் பார்ல என்சைம்ஸ் சேர்ப்பாங்க. என்சைம்ஸ் சேர்க்கும்போது அந்த கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் சுப்பீரியராக இருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கிளீனிங் ப்ராசஸே ஈஸியாக இருக்கும், எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னா என்ன என்சைம் சேர்ப்பாங்கன்னா அமைலேஸ், ப்ரெப்பேஸ், லிபேஸ், இது மூணு தான் காமனாக டிட்டர்ஜென்ட் பாரில் பயன்படுத்தக்கூடிய என்சைம். அடுத்து ஷைனிங் மெட்டீரியல்ஸ். ஷைனிங் பர்பஸ்க்காக சில கெமிக்கல்ஸ் சேர்ப்பாங்க. இது வந்து ஒரு டெக்னிக்கலாக தேவையில்லை, இது ஒரு ஃபங்க்ஷனல் மெட்டீரியல் கிடையாது. இருந்தாலும் எல்லா பிராண்டடுமே இந்த மாதிரி சேர்ப்பாங்க. ஈவன் அவங்க அந்த லேபிள்லேயே கிளைம் பண்ணியிருப்பாங்க, உங்கள் பாத்திரங்கள் பளபளப்பாக ஜொலிக்கும்ன்ற மாதிரி. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா என்ன மெட்டீரியல்ஸ் சேர்ப்பாங்கன்னா டைட்டானியம் டை ஆக்சைடு சேர்க்கலாம், இல்லைன்னா வந்து சிபிஎஸ் எக்ஸ் பவுடர் சேர்க்கலாம். பர்ஃப்யூம், கலர் இது ஆப்ஷனல் தான், பட் இருந்தாலும் கமர்ஷியலாக எல்லாருமே சேர்ப்பாங்க. பர்ஃப்யூம் பொறுத்த வரைக்கும் லெமன் சேர்க்கலாம், இல்லைன்னா உங்கள் விருப்பப்பட்ட பர்ஃப்யூம் நீங்கள் சேர்க்கலாம். கலர் ஜென்ரலாக எல்லாருமே கிரீன் தான் ஃபாலோ பண்ணுறாங்க, கலர் சொல்யூஷனாக சேர்ப்பாங்க. அடுத்து ப்ரிசர்வேட்டிவ். அதாவது டிஷ்வாஷ் பாருக்கு ப்ரிசர்வேட்டிவ் தேவைப்படாது. குறிப்பாக ரெண்டு காரணங்கள் அதுக்கு சொல்லலாம். ஒன்று வந்து டிஷ்வாஷ் பாரோட பிஹெச் 10க்கு மேலே தான் இருக்கும். அந்த பிஹெச்சில் நுண்கிருமிகள் வளராது, அதனால ப்ராடக்ட் கெட்டு போகாது. இது ஒன்று. இன்னொன்று, டிஷ்வாஷ் பார் நம்ம தயாரிக்கும் போது அதில் ஃபுல்லாக சாலிட் லிக்விட் மெட்டீரியல் தான் நம்ம சேர்த்துருக்கோம். வாட்டர் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும்.
10% விட கம்மியாக தான் இருக்கும். அந்த பாரில் வாட்டர் கண்டென்ட் 10% விட குறைவாக தான் இருக்கும். ஸோ எந்த மீடியமில் எந்த பாரில் வாட்டர் கண்டென்ட் 20% விட குறைவாக இருக்கும், அங்கெல்லாம் நுண்கிருமிகள் வளர்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஸோ அதனால ப்ரிசர்வேட்டிவ் தேவைப்படாது. இருந்தாலும் இது ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கமர்ஷியலாக ஒரு 24 months 36 months shelf life எதிர்பார்க்குறவங்க ப்ரிசர்வேட்டிவ்ஸ் சேர்க்கலாம். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா புரோனோபோல் சேர்க்கலாம், இல்லைன்னா சோடியம் ஹைட்ராக்சி மீத்தைல் கிளைசினேட் சேர்க்கலாம், பிட் மிட்டு கூட சேர்க்கலாம். ஸோ இதுதாங்க பேசிக்காக ஒரு டிஷ்வாஷ் பார் தயாரிக்கும் போது நம்ம கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள், Formulation கைட்லைன்ஸ். அடுத்து இதை இண்டஸ்ட்ரியில எப்படி தயாரிக்கிறாங்க அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. டிஷ்வாஷ் பார் தயாரிக்கும் போது இண்டஸ்ட்ரியில என்ன ஸ்டெப்ஸ் இருக்கு அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. இது வந்து ஒரு பெரிய டாபிக். சின்ன கம்பெனி ஆரம்பிச்சு ரொம்ப பெரிய company, fully automatic process, advanced machineries use பண்றாங்க, அந்த மாதிரி வரையும் நிறைய இருக்கு. நாம வந்து இந்த ப்ராசஸ்ல இருக்கிற முக்கியமான ஸ்டெப்ஸை ஷார்ட்டாக டிஸ்கஸ் பண்ணிடலாம். ப்ரீ ட்ரீட்மெண்ட், அதாவது நம்ம என்ன கெமிக்கல்ஸ் பயன்படுத்துகிறோமோ ரா மெட்டீரியல்ஸ், அதை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அதில் எப்போது அந்த கட்டி கட்டியாக இருக்கும், லம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை க்ரஷ் பண்ணி ட்ரை பண்ணி தேவைப்பட்ட ஜலிச்சு எடுத்துப்பாங்க, சீவ் பண்ணி எடுத்துப்பாங்க. ஸோ இதுவே ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ் தான். அடுத்து மிக்சர் இல்லைன்னா பிளெண்டர் தேவைப்படும். பொதுவாக வந்து சிக்மா மிக்சர் இல்லைன்னா ரிப்பன் மிக்சர் பயன்படுத்துவாங்க. இதுக்கு ஏன் அந்த பேருனா உள்ள அந்த பிளேடு அந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். சிக்மா மிக்சரில் வந்து சிக்மா மாதிரி அந்த பிளேடு இருக்கும், ரிப்பன் மிக்சரில் ரிப்பன் மாதிரி அந்த பிளேடு இருக்கும். ஸோ என்னென்ன கெமிக்கல்ஸ் தேவையோ ஃபார்முலா படி எல்லாத்தையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இது மேனுவலாக பண்ண முடியாது, இது ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ் தான், மிக்சர் மிக்சிங் ப்ராசஸ். பொதுவாக அந்த மிக்சிங் ப்ராசஸ் வரைக்குமே ஹாட் கண்டிஷனில் பண்ணுவாங்க. கோல்ட் ப்ராசஸும் பண்ணலாம், இல்லை ஹாட் கண்டிஷன்லேயும் பண்ணலாம். ஹாட் கண்டிஷனில் பண்ணுறது நல்ல விஷயம். 40 to 60 degree maintain பண்ணலாம். அந்த டெம்பரேச்சரில் ஹோமோஜீனியஸ் மிக்சிங் நம்மளுக்கு கிடைக்கும். பிளாடர் மிஷின் பயன்படுத்துவாங்க. அடுத்து பிளாடர் மிஷின் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன் நான். வீட்டில் நம்ம முறுக்கு மாவு பிசைஞ்சிருவோம், அடுத்து முறுக்கு பிழியும் போது ஒரு மிஷின் பயன்படுத்துவோம். ஸோ அதுதான் வந்து பிளாடர் மிஷின் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இண்டஸ்ட்ரியில் அதே மாதிரி தான் மிக்சிங் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு அந்த மாசை பிளாடர் மிஷின் வழியாக செலுத்துவாங்க. வெளியில வரும்போது ஒரு நீளமான பாரா இல்லை நூடுலாக வந்திருக்கும். ஸோ இதுதான் வந்து பிளாடர் ப்ராசஸ், பிளாடர் மிஷின் இதுக்கு தேவைப்படும். இது இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ் தான். பிளாடர் மிஷின்லேருந்து வெளியில வந்த பிறகு அந்த நீளமான பாரை கட் பண்ணுவாங்க, கட்டிங் மிஷின். அடுத்து அதை ஸ்டாம்பிங் பண்ணுவாங்க, அழுத்தி எடுப்பாங்க. ஸோ ஒரு கம்ப்ரெஷன் கொடுப்பாங்க, தேவைப்பட்டா அவங்க கம்பெனியோட நேம் லோகோ ஏதாவது ப்ரெஸ் பண்ணுவாங்க, ஸ்டாம்பிங் மிஷின். ஸோ இந்த ப்ராசஸ் பண்ணுவாங்க, கட்டிங் அண்ட் ஸ்டாம்பிங்.
அதுக்கப்புறமா அந்த பாரை வந்து ட்ரை பண்ணுவாங்க, ஏர் ட்ரையிங் பண்ணுவாங்க, திருப்பி போட்டு வச்சு ட்ரை பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி முடித்த பிறகு ரேப்பரை வச்சு சுற்றி பேக் பண்ணி ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ இதுதாங்க டிஷ் வாஷ் பார் தயாரிக்கும் போது இருக்கக்கூடிய முக்கியமான key steps, industrial process.
Dish wash bar தயாரிக்கிறது ஒரு இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ்ங்க. லேப் ஸ்கேலில் பண்ண முடியாது. இருந்தாலும் நாங்கள் லேப் ஸ்கேலில் ட்ரை பண்ணினோம். தேவையான எல்லா கெமிக்கல்ஸும் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு சின்ன ட்ரையல் பேட்ச் 250 கிராம்ஸ் வர மாதிரி நாங்கள் கெமிக்கல்ஸ் எடுத்து வச்சிருக்கிறோம். இது எல்லாத்தையுமே ஃபார்முலா படி அதே ஆர்டர்ல மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த டிஷ் வாஷ் பார் கிடைச்சிடுச்சு. ஃபார்முலால என்ன சொல்லியிருக்கோம் அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் நான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நான் மேனுவலாக மிக்ஸ் பண்ணுறதுனால எனக்கு மிக்சிங் ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா வாட்டர் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை நம்ம ஏர் ட்ரையிங் வைக்கணும். 1 day or 2 day dry ஆன பிறகு இதை பார்க்கலாம். இது 1 டே ட்ரை ஆன பிறகு சாம்பிளுங்க. ட்ரையிங் போதில் இருந்தாலும் நம்ம பிஹெச் செக் பண்ணி பார்க்கலாம். இதன் கூடவே வந்து மார்க்கெட்ல வாங்கின பிராண்டடான டிஷ் வாஷ் பாரும் நம்ம கம்பேரிஷனுக்கு எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம பிஹெச் செக் பண்ணுவோம். பிஹெச் செக் பண்ணும்போது சொல்யூஷனை செக் பண்ணலாம். 5% சொல்யூஷன் பெட்டராக இருக்கும். அதாவது 2.5 grams in 50 ml water. As per the specification pH 9.5 to 10.5 இருக்கணும். கிட்டத்தட்ட மூணுமே அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கு. மேபி 10 to 11 இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும். பிஹெச் பேப்பர்ல இந்த அளவுக்கு தான் கண்டுபிடிக்க முடியும். எக்ஸாக்டா டிஜிட்டல் மீட்டர் வைக்கும்போது எக்ஸாக்டா நம்ம கண்டுபிடிக்கலாம். IS 6047 2009 டாக்குமெண்டோட ஸ்பெசிபிகேஷனுக்கு உட்பட்டதுங்க.
இந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணி நாம் வந்து டிஷ் வாஷ் பாருக்கு 3 ஃபார்முலா டெவலப் பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து low cost dish wash bar formula, இன்னொன்று வந்து standard quality dish wash bar formula. அதாவது என்னோட கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பிராண்டடாக கிடைக்கக்கூடிய எந்த ஒரு டிஷ் வாஷ் பாருக்கும் ஈக்குவலாக இருக்கும். இன்னொன்று வந்து premium quality dish wash bar. இதில் நம்ம என்சைம் போட்டிருக்கோம், ஸ்கின் கேர் மெட்டீரியல்ஸ்லாம் போட்டிருக்கோம். என்னோட மேக்கிங் காஸ்ட் அதிகமாகும். அதாவது மார்க்கெட்டில் பிராண்டடாக என்ன ரேட்டுக்கு டிஷ்வாஷ் பார் கிடைக்குதோ அதை விட என்னோட மேக்கிங் காஸ்ட் அதிகமாகும். ஸோ இது வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகாது. செலக்டிவாக சில கஸ்டமர்ஸை டார்கெட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஒரு டிஷ்வாஷ் பார் யூனிட் வச்சிருக்கிறவங்க, டிஷ்வாஷ் பார் பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க ஒரே செட்டப்லேயே இந்த 3 ஃபார்முலாவையும் பயன்படுத்தலாம். ஸோ அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக அந்த நெட்வொர்க் கிடைக்கும், கம்ப்ளீட்டாக பிஸ்னஸில் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேங்க. இந்த ஃபார்முலாஸ் பொறுத்த வரைக்கும் லேப் ஸ்கேலில் பண்ணியிருக்கோம். நாம் ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்குறோம். இந்த ஃபார்முலாவை டைரெக்டாக பல்க் ப்ராசஸ்க்கு நீங்கள் பயன்படுத்த முடியாது. 1000 kg 5000 kgக்கு. என்ன காரணம்னா உங்கள் மெட்டீரியல்ஸை பொறுத்து, உங்களோட மெஷினரிஸை பொறுத்து, உங்களோட ப்ராசஸை பொறுத்து அந்த பைண்டிங் மெட்டீரியல் வாட்டரோட அளவு சேஞ்ச் ஆகும். இது வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாதிரி இருக்கும். மற்ற கெமிஸ்ட்ரி சேஞ்ச் ஆகாது, ஆனால் இந்த கெமிஸ்ட்ரி சேஞ்ச் ஆகும், இந்த காம்போசிஷன் சேஞ்ச் ஆகும். ஒரே பேட்ச் சைஸ்க்கு ஒரு அளவுக்கு வாட்டரும் பைண்டிங் மெட்டீரியலும் தேவைப்படும். அதே நீங்கள் பேட்ச் சைஸ் மாற்றும் போது, இல்லை ப்ராசஸ் மாற்றும் போது, இல்லை மிஷினரிஸை மாற்றும் போது அந்த பைண்டிங் மெட்டீரியல் வாட்டரோட கண்டென்ட் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த அளவுகள் கரெக்டாக இருக்கும்போது மட்டும்தான் வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரு பார் கிடைக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகள் வரவேற்கப்படுகிறது.